வணக்கம் ரமணன் சார்.
வணக்கம் கானாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேம்மா. சொல்லுங்கம்மா.
இப்போ நம்ம வந்து கடந்த 2025 பலன்கள்லாம் நிறையா பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போது எல்லாரும் ஆர்வமாக வெயிட் பண்ணுற 2026 பலன் பார்க்க போகிறோம்.
ம்
ஸோ அது வந்து குருவை பேஸ் பண்ணி எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு.
ம் கண்டிப்பா சொல்லிடுவோம்மா, அதை பத்தி பிரச்சனை இல்லை. மேஜர் மூமெண்ட்னு பார்த்தீங்கன்னாக்கா 2026 நமக்கு வந்து குருவோட மூமெண்ட் தான் இருக்கு. அவர் வந்து அதிச்சாரமா போறார். ஜூன் மாதம் வரைக்கும் மிதுனத்திலேயே இருப்பார். அதுலேயும் வந்து மார்ச் வரைக்கும் வக்கரமா இருப்பார். அதுக்கப்புறமா வந்து கடகத்துக்கு வர்றார். கடகத்துல வந்து அக்டோபர் 2 வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறமா வந்து சிம்மத்துக்கு போயிடும். ஸோ இயர் எண்ட் வரும்போது சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஸோ 3 ஃபேஸாக வந்து இந்த பலனை வந்து நம்ம வந்து பிரிச்சுக்கலாம் 2026. ஏன்னா மேஜர் கிரகமான குருவோடைய மூமெண்ட் தான் மேஜராக இருக்குது. டிசம்பர் மாதம் தான் ராகு கேதுக்கள் பயிற்சி வரும், இயர் எண்டுக்கு வந்துடும்.
ம்
சனீஸ்வரர் வந்து மீனத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல், நடுவில் வக்கரமாக வர அதெல்லாம் இருக்கு. ஸோ மேஜர் மூமெண்ட்னு சொன்னால் குரு தான்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம பலன்களுக்கு போயிடலாமா சார்? ரிஷப ராசிக்கு குருவின் அனுகிரகம் எப்படி இருக்கிறது இந்த வருஷம் முழுவதும்?
வந்து ரிஷப ராசி அப்படின்னு சொன்னோன்னாக்கா அது வந்து ஸ்திர ராசி, சுக்கிரனுடைய ராசி, சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ராசி. அதாவது இமேஜினேஷன், ஆர்ட் ஃபீல்டு இதுலெல்லாம் இவங்க வந்து கிங்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப டிசிப்ளின்டான பீப்புள். நமக்கு இருக்கிறது கார்த்திகை 3 பாதம், ரோஹிணி, மிருகசீரிஷம் 2. ரொம்ப ரொம்ப டிசிப்ளின்டான பீப்புள். இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனோதைரியம் வந்து பயங்கரம். இவங்க கூட இருந்தால் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து தொத்திக்கும். அதே மாதிரி டிசிப்ளினும் தொத்திக்கும். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மனிதர்கள். பூமி தத்துவத்துக்குரிய ஒரு ராசி. பைசா எப்படி சம்பாதிக்கணும், அதை எப்படி சேமித்து வைக்கணும், எப்படி டிசிப்ளின்டாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு ராசி. இப்போ இவங்களுக்கு வந்து முதல் ஃபேஸில், ஏன்னா இப்போ குரு பகவானுடைய மூமெண்ட் வந்து 3 ஃபேஸாக வருது. ஜூன் மாதம் வரைக்கும் நமக்கு வந்து மிதுனத்திலே இருப்பார். அதுக்கப்புறமா அக்டோபர் எண்டு வரைக்கும் கடகத்தில் இருப்பார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா சிம்மத்தில் இருப்பார்.
ம்
ஸோ இப்போ வந்து அவருடைய இருக்கக்கூடிய இடம், பார்வைகள் எல்லாம் மாறக்கூடிய ஒரு தன்மை வரும். முதல் ஃபேஸில் நமக்கு வந்து மிதுனத்திலேயே இருக்கிறது ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய டயத்தில் வந்து குடும்ப சூழல்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு குதூகலங்கள், அதில் வந்து ஒரு அமைதி, ஒரு நற்செய்தி, இதெல்லாம் வந்து வரும். ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டிலாம் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் அந்த டயத்தில் இருக்குது. அவருடைய பார்வை வந்து இவங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கும். ஸோ லீகல் கேசஸ், பேட்டில் அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து ஒரு சுமூகமான ஒரு முடிவுக்கு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்குது. அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டில் கூட முடியறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. எம்ப்ளாயீஸாக இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு, ரெக்கக்னிஷன்லாம் கிடைக்கும்.
ம்.
அவங்களுக்கு வந்து ஆஃபீஸ்லேருந்தே ஃபாரின் அசைன்மெண்ட்ஸ் அனுப்புறது, அந்த மாதிரியான விஷயங்கள் கூட நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பார்வை வந்து 8ஆம் இடத்துலையும் வந்துடும், நேர் பார்வை.
ம். ம்.
8ஆம் இடத்துல இருக்கும்போது ப்ரெக்னென்சி ரிப்போர்ட்ஸ்லாம் பாசிட்டிவ் வரும்.
ம்.
இவங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுகமான எதிர்ப்புகள் யாருங்கிறத வந்து காட்டி கொடுத்துருவார்.
ம். ம்.
அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து ஸ்டெப்ஸ் எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த 6ஐயும் 8ஐயும் பார்க்கும் பொழுது இந்த எதிர்ப்புகள் தகரக்கூடிய ஒரு சமயமாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கும் மேலே சனீஸ்வரருடைய பார்வையும் அந்த 8ஆம் இடத்துக்கு வரும்.
ம்.
ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு சூழலாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய 10ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 10ஆம் இடத்துல வந்து ராகு இருக்காருங்கிறதுனால சில இன்னல்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த குருவனுடைய அனுகிரகத்தினால அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து சில இதெல்லாம் ஃப்ராடுலண்ட்டாக வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அது குரு பார்வை இருக்கிறதுனால அது என்னங்கிறது வந்து தட்டுப்படும். தட்டுப்படுறதுனால அதை வந்து சால்வ் பண்ணிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இவங்களுக்கு இருக்குது. ஃபாரின்ல போய் பிஸ்னஸ் பண்ணணும், ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்லாவே இருக்கும் இந்த சமயம்.
இப்போ நம்ம குரு வந்து மிதுனத்துல இருக்கும்போது என்னென்ன பலன்கள்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ அடுத்ததா வந்து ஜூன் மாசம் வந்து அவரு கடகத்துக்கு மூவ் ஆகுறாரு. அப்போ வந்து ரிஷபராசிக்கான பலன்கள் எப்படி சார் இருக்கும்?
குரு நமக்கு வந்து கடகத்துக்கு மூவ் பண்ணும்போது குரு வந்து உச்சம் பெறார். 3ஆம் இடம், அது சந்திரனுடைய வீடு.
ம். ம்.
சந்திரன் உச்சமாகக்கூடிய இடம் ரிஷபம்.
ம்.
ஸோ இவங்க ஏதாவது ஒரு புது முயற்சி அப்படின்னு எது பண்ணினாலும் அது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்குரிய ஒரு அமைப்பை கொடுக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா புது விஷயங்கள் ஏதாவது ஒன்று வந்து இவங்க வந்து பண்ணணும்னுட்டு பிரயத்னப்படுவாங்க.
ம்.
அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்கு.
ம்.
பார்க்கறது இவங்களுடைய அதே மாதிரி உங்களுக்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு.
ம்.
தந்தையாருடைய ஆரோக்கியம் பெட்டர் ஆகிடும். அதே மாதிரி பாக்கியங்கள் வந்து ஓப்பன் அப் ஆகிடும்.
ம். ம்.
ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும், படிக்கணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பை வந்து கொடுப்பாரு.
ம்.
குரு பார்வை வந்து இவங்களோட 11ஆம் இடத்துக்கும் வரும். சனீஸ்வரரை வந்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு.
ம்.
லாபங்கள் இத்தனை நாளாக வராது, அதெல்லாம் வந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும்.
ம். ம்.
சனீஸ்வரருடைய நேர் பார்வை, மூன்றாம் பார்வை வந்து ரிஷபத்திலேயே இருந்துட்டு இருக்கிறதுனால இருக்கக்கூடிய இன்னல்கள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் குறையும்.
ம்.
அதே மாதிரி ஹெல்த் கன்ஸ்ட்ரெயின்லாம் ஏதாவது இருந்ததுன்னா என்ன விஷயங்கிறத வந்து காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த டைம் பீரியட்ல இருக்கும்.
ம். ம்.
மூத்தவர்களுடைய ஆரோக்கியம் வந்து பெட்டர் ஆகிடும்.
ம்.
அண்ணா, அண்ணி, அவங்க யார் யாரெல்லாம் வீட்டில் மூத்தவர்கள் இருக்காங்களோ அவங்களுடைய ஆரோக்கியம் எல்லாம் பெட்டர் ஆகிடும். அதே மாதிரி இரண்டாம் திருமணம் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பையும் வந்து கொடுக்கும்.
ம்.
இவருடைய பார்வை வந்து இவங்களுடைய 7ஆம் இடத்துக்கும் வரும், கடகத்தில் இருக்கும் பொழுது.
ம். ம்.
ஸோ அதனால இவங்களுக்கு திருமணம் அமைப்பு அப்படிங்கிறதும் இந்த டைம் பீரியட்ல நமக்கு வந்து ஜூன்லேருந்து அக்டோபர் வரைக்கும், அக்டோபர் 2 வரைக்கும் இருக்கக்கூடிய டயத்திலேயே அமையறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லாவே இருக்கு.
ம். ஜூனுக்கு அப்புறம். ம்.
பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பும் அமையறதுக்குரிய அமைப்பு நல்லாவே இருக்கு.
ஓகே சார். இப்போ வந்து நமக்கு அக்டோபர் மாசத்துக்கு அப்புறமா குரு வந்து சிம்மத்துக்கு வராருன்னு சொன்னீங்க. ஸோ சிம்மத்துக்கு வரும்போது ரிஷபராசிக்கான பலன்கள் எப்படி சார் இருக்கும் குருவோட அனுகிரகத்துல?
அது 4ஆம் இடம் சிம்மம் வந்து உங்களுக்கு 4ஆம் இடம். ஸோ வீடு, மனை, வாகனம் வாங்குவது, அதே மாதிரி தாயாரினுடைய ஆரோக்கியம் பெட்டராகுவது.
ம். ம்.
ஏன்னா 4ஆம் இடத்துல கேது இருந்துகிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் இன்னல்கள் வந்து இருக்கும்.
ம்.
அது வந்து நீங்கி வந்து முன்னாடி போகுது.
ம்.
அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்கணும்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, அது போஸ்ட்போன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னாக்கா இந்த டயத்தில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த அனுகிரகம் கிடைக்கும்.
ம்.
அவருடைய பார்வை திரும்பி உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு வரும்.
ம்.
8ஆம் இடத்துக்கு வரும்பொழுது திரும்பி உங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி ரிப்போர்ட்ஸ்லாம் வந்து பாசிட்டிவாக வர்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி 10ஆம் இடத்தை அவர் நேர் பார்வையாக பார்ப்பார். பார்க்கும் பொழுது இவங்களுடைய தொழில் விருத்தி அப்படிங்கிறது இருக்கு.
தொழில். ம்.
அதில் இருக்கக்கூடிய இன்னல்கள் என்னங்கிறது காட்டக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு. வேண்டாதவர்கள் யார் யாரெல்லாம் அவன் ஸ்டாப் பண்றாங்கங்கிறத விஷயங்கள்லாம் தெரிஞ்சிடும்.
ம்.
அதுக்கும் மேலே அது வந்து இயர் 2 வரும்பொழுது நமக்கு வந்து ராகு கேதுவும் ஆல்மோஸ்ட் மகரத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்புக்கு வந்துருவாங்க.
ம். ம்.
ஸோ நிறைய விஷயங்கள் அந்த டயத்துல வந்து பாசிட்டிவாக நடக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்கு.
ம்.
அதே மாதிரி உங்களோட 12ஆம் இடத்தையும் பார்ப்போம்.
ம்.
ஸோ சுப செலவு அப்படிங்கிறது அந்த டயத்துல இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஃபாரின் டூர்ஸு, ட்ராவல், அதே மாதிரி அங்கேயே போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த டைம் பீரியட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
பொதுவாக வந்து இந்த வருஷம் வந்து நமக்கு வந்து சுக்கிரன் வக்கரம் ஆகக்கூடிய ஒரு காலம் இருக்கு, அக்டோபர்லேருந்து நவம்பர் வரைக்கும். அந்த டைம் பீரியட் மட்டும், எனக்கு ராசியாதிபதிங்கிறதுனால அந்த டைம் பீரியட் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும்.
ம். ம்.
மற்றபடி எல்லாம் இவங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கு. குருவினுடைய அனுகிரகம் நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லது சார். இப்போ நமக்கு வந்து குருவோட அனுகிரகத்துல ரிஷப ராசிக்குமே ஓவராலா வந்து ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் இருக்கு அப்படின்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ நமக்கு வந்து 2026 அந்த வருடத்துக்கு ரிஷபத்துக்கு ஒரு சுப பலன்கள், சுப காரியத்துக்கான அனுகிரகங்கள் எப்படி சார் இருக்கும் குருவோட அனுகிரகத்துல?
கடகத்துக்கு வரும் பொழுதே வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸில் வந்து ப்ரெக்னென்சி ரிப்போர்ட்ஸ்லாம் பாசிட்டிவாக வந்துடும். அதே மாதிரி லீகல் கேசஸ் ஏதாவது இருக்குது அது இதுனாக்கா அதெல்லாம் வந்து ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி தொழில் ரீதியான இன்னல்கள் எது இருக்கோ அதெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கும் ஃபர்ஸ்ட் ஃபேஸில், அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில்.
ம். ம்.
கடகத்துக்கு வரும்பொழுது புது முயற்சிகள் வந்து இவங்க வந்து ஈடுபடுவாங்க. அது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது.
ம்.
அதே மாதிரி குழந்தை பேர் பெறுவது வந்து இந்த டைம் பீரியடில் வந்து வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. ஃபாரின் செட்டில்மெண்ட்ஸ், ஃபாரின் டூர்ஸு, அங்கே போய் படிக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறவங்களுக்கு அந்த டயத்தில் வந்து அனுகிரகம் இருக்குது.
குழந்தைகளுக்கான படிப்பும் மேம்படும்.
ஆமாம், அது வந்து நல்லாவே இருக்கும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு 7ஆம் இடத்தையும் பார்க்கும்.
ம்.
கல்யாணம்ங்கிறது ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும்.
ம்.
11ஆம் இடத்தையும் பார்ப்பார்.
ம்.
ஸோ 11ஆம் இடத்தை பார்க்கும்போது ரெண்டாவது திருமணம் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கும் வந்து ஒரு அனுகூலமான ஒரு சமயமாக இருக்கும்.
2வது திருமணம். ம். ம்.
நல்லா தான் இருக்கு செகண்ட் ஃபேஸ்லேயும்.
ம்.
இப்போ தேர்ட் ஃபேஸுக்கு போகும்போது ப்ராப்பர்ட்டிலாம் வாங்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்கும்.
தேர்டு. ம்.
ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அது இதுனாக்கா அதெல்லாம் தெளிவாகி அது வந்து சால்வ் ஆகி புது ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லா இருக்கு. அதே மாதிரி தாயாரினுடைய ஆரோக்கியம் பெட்டர் ஆகிடும்.
ம்.
அவர் பார்க்கறது நேர் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்ப்பார்.
ம்.
ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் வந்து லாஸ்ட் ஃபேஸில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இம்ப்ரூவ் ஆகும்.
ஸோ முதல் ஃபேஸ்லேயும் நீங்கள் வந்து தொழில் நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ முயற்சிகள் வந்து நமக்கு இந்த வருஷம் ஃபுல்லாகவே ஒரு நல்ல அமைப்பை கொடுக்க போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
நல்ல அமைப்பை கொடுக்கும். லாஸ்ட் ஃபேஸில் ஏன் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறேன்னாக்கா, ராகு கேதுகள் வந்து மகரத்துக்கு போகக்கூடிய ஒரு எட்ஜில் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்.
ம். ம்.
டிசம்பரில் வந்து அவர் பயிற்சி ஆயிடுவார்.
ம்.
ஸோ அந்த லாஸ்ட் ஃபேஸ் வரும்பொழுது நல்ல ரிசல்ட்ஸ் வந்து ரிஷபத்துக்கு காத்துன்னு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லலாம்.
ம்.
அதே மாதிரி 12ஆம் இடத்தையும் பார்ப்போம்.
ம்.
12ஆம் இடத்தை பார்க்கும்போது நமக்கு வந்து சுப செலவுகள் இவங்களுக்கு வந்து வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அதே மாதிரி ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் வந்து ஒரு நல்ல அமைப்பை வந்து கொடுக்கும்.
ம். ம்.
ப்ரெக்னன்சி ரிப்போர்ட்ஸும் பாசிட்டிவாக வரும். குழந்தை பேர் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியமும் அந்த டயத்தில் வந்து இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நல்லாவே இருக்கு.
Okay sir. ஓவராலாக ரிஷபத்துக்கும் ஒரு நல்ல பாசிட்டிவ் அவுட்லுக்காக தான் இருக்குது. இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு ஏதாவதுனா சொல்லணும்னா என்ன சார் சொல்வீங்க?
பரிகாரம் அப்படின்னு சொல்றது வந்து மெயினாக வந்து இவங்களுக்கு வந்து தொழில் ரீதியான இன்னல்கள் இல்லாமல் இருப்பதற்கு அப்படின்னு சொன்னோன்னாக்கா ரெகுலராக வந்து அஷ்டமி அன்னைக்கோ இல்லை அமாவாசை அன்னைக்கோ அன்னதானம் செய்து கொண்டு வருவது.
ம்.
அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் இஷ்யூஸ், தாயாரினுடைய ஆரோக்கியம் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்குனாக்கா விநாயகருக்கு வந்து பூஜை செய்வது. இன்னொரு தடவை சொல்லிடுறேன்டா, விநாயகருக்கு வந்து பூஜை செய்வது, அதுவும் வந்து சதுர்த்தி அன்னைக்கு போயிட்டு வர்றது விநாயகர் கோயிலுக்கு, சித்தர்கள் வழிபாடு பண்ணுவது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
ம். ம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.